வெளிநாடுகளில் வேலை செய்கிற இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குறாங்க. அப்படி வேலை பார்க்கும்போது ஊரில் உள்ள ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, அவன் வந்து பூமர்ரா, பழைய காலத்தில் இருக்கான், அப்டேட் ஆகலை, அவன் வந்து பாருடா இது பண்ணுறான், இது அப்படி பண்ணுறான், இப்படி பண்ணுறான், ஏமாளிடா கோமாளிடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனை வந்து ஒரு மாதிரியாக நக்கல் அடிக்கிறது. உங்கள் பார்வைக்கு வந்து அவன் வந்து அவனா பார்த்தனா பூமராக இருக்கலாம், எதானா இருக்கலாம். ஆனால் அவன் குடும்பத்துக்கு அவன் அரசன். அந்த குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறுவாங்கன்னா அவனுக்கு தெரியும். அவன் அப்பன் கஷ்டத்தை தாங்குறான், அவன் அக்கா தங்கச்சி கட்டி கொடுக்குறான், அவன் குடும்பத்தில் உள்ள கஷ்டத்தை போக்குறான். சொல்லிட்டு போகிறவன் வந்து ஒன்றும் அவன் குடும்பத்துக்கு தாங்க போகிறது கிடையாது. அதனால் வெளிநாட்டை வேலை செய்கிற சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவனா எதாவது சொன்னால் போகிறான், உங்கள் குறிக்கோள் கரெக்டாக தான் ஓடிக்கிட்டே இருங்க. வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறது சாதாரண விஷயம் கிடையாது. அடுத்தவங்களாம் அப்படி பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னா காரணம் என்ன? குடும்பத்தில் உள்ளவங்களும் வந்து பார்த்தோன்னா நம்ம புள்ள வந்து கஷ்டப்படுது, போகுது வருது, ஸோ அதுக்கு என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும், ஸோ அவங்க என்ன சொ சொல்கிறாங்களோ அதை பற்றி நடந்துக்குவோம், நம்ம குடும்பம் முன்னேறும்னு சொல்லி யோசிக்காமல் அவன் அவன் ஒரு ஏமாளி பாயடா, எதை சொன்னாலும் காசு அனுப்புவோம்னு சொல்லிட்டு நீங்கள் ஏமாளியாக பார்க்குறதால தான் மற்றவங்களாம் கோமாளியாக பார்க்குறாங்க பிள்ளைங்கள.